Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன பூமி என்ன சுத்துதே படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தந்தி ஒன்ல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு உரக்கடையை வச்சு நடத்திட்டு இருக்காரு. இவரும் இவரோட அம்மாவும் ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவரு ரொம்ப கஞ்சத்தனம் பிடிச்சவரு. இவரும் ஹீரோனியும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினி ஹீரோ கிட்ட ஒரு மூக்குத்தி வாங்கி தர சொல்லி கேக்குறாங்க. ஹீரோவும் ஓகே வாங்கி தரேன்னு சொல்றாரு. அந்த சமயத்துல ஹீரோ அவரோட காருக்கு பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் பங்க்கு போய் 2300 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாரு. பெட்ரோல் போட்டுட்டு அவரோட ஏடிஎம் கார்டை ஸ்வைப் பண்றாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஸ்வைப் பண்ணும்போது பணம் டிரான்ஸ்பர் ஆகாத காரணத்தினால ரெண்டாவது தடவையும் கார்டை ஸ்வைப் பண்றாரு. இதுக்கப்புறம் ஹீரோ ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு. பட் அவர் அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு ஏடிஎம் மிஷின்ல காட்டுது. ஹீரோவும் ஏடிஎம் மிஷின்ல ஏதோ ப்ராப்ளம் நினைச்சு பேங்க் போய் பாக்குறாரு. அங்க உள்ள ஆபீசர் பெட்ரோல் பேங்க்ல ரெண்டு தடவை கார்டை ஸ்வைப் பண்ணதுனால அந்த பெட்ரோல் பேங்க்கு உங்களோட அக்கௌண்ட்ல உள்ள பணம்லாம் டிரான்ஸ்பர் ஆயிட்டுன்னு சொல்றாங்க. அதனால ஹீரோ அந்த பெட்ரோல் பேங்க்கு போய் என்னோட பணத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது அங்க உள்ளவரு உங்க பணம் எங்களுக்கு வரலன்னு சொல்லியிருந்தாரு. அதனால ஹீரோ அவரோட பணத்தை திரும்ப வாங்குறதுக்காக கோர்ட்ல கேஸ் போடுறாரு. இதுக்கிடையில ஹீரோ மூக்குத்தி வாங்கி கொடுக்காத காரணத்தினால அவரோட லவ்வை பிரேக்கப் பண்ணிருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோவுக்கு அவரோட பணம் திரும்ப கிடைச்சதா இல்லையா, கடைசியா ஹீரோவும் ஹீரோயினியும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விநாயகா கோச்சரா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல தீகன் மஞ்சளே, ஐந்திரி தராய், ராஞ்சினி ராகவன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கண்டென்ட் சிம்பிளா இருந்தாலும் அதை காமெடி கலந்து பிரசன்ட் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. படத்தோட ஹீரோ அட்டாசமா நடிச்சிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள சில ஹியூமர் சீன்ஸ் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. 2300 ரூபா ஒரு நார்மல் அமௌண்டா இருந்தாலும் அதை வச்சு ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஷேர் வாங்கினா அதோட லாபம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கறத படத்துல சூப்பரா சொல்லியிருக்காங்க. பேங்க் சைட்ல இருந்து எப்படிலாம் ஊழல் பண்றாங்க அப்படிங்கறத ஓரளவு நல்லா சொல்லியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம் சில சீன்ஸை நல்லா எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட லாஸ்ட்ல உள்ள கோர்ட் ரூம் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் நல்ல படமா இருந்திருக்கும். படத்துல பேங்க் சைட்ல நடக்கிற தப்பெல்லாம் இன்னுமே டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.